வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏழு நம்பருங்க 1132ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க, டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு வாசல் வச்சு பண்ணிக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்கிற ஏரியாவில் தான் இருக்குதுங்க. தார் ரோட் பேஸ்லேயே வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. 100% வந்துங்க ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, தண்ணி தொட்டிங்க, அவுட்டர் பாத்ரூமும் மாடிக்கு போகிற படின்னு இருக்குது. சைடில் வென்டிலேஷன் கேப்பும் கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் எல்லாமே 4க்கு 2னுங்க எல்லாம் கட்டிங் போட்டு பண்ணிக்கிறாங்க. மெயின் டோர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேக்கில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 21க்கு 20ங்கிற சைஸ்லைங்க, வித் ஃபால் சீலிங் ஒர்க்கோடையே வந்துடும். எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. பிரிண்டட் டிசைனும் கொடுத்துருக்குறாங்க பெயிண்டிங்கில். டைல்ஸ் எல்லாமே 4க்கு 2ங்க பிராண்டட் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது வந்து இன்னொரு பெட்ரூமுங்க. இது 10க்கு 11ங்கிற சைஸ்லைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க ஒர்க்கு. வித் அட்டாச் வந்துடுங்க. 4க்கு 7ங்கிற சைஸில் இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடும். ஜன்னல் எல்லாமே மர ஜன்னலுங்க. நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது இன்னொரு பெட்ரூமுங்க. இது 10க்கு 16ங்கிற சைஸில். இதுவுமே பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிங்க. ஒயரிங் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. டபுள் கலர் கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னாங்க 5க்கு 8ங்கிற சைஸ்லைங்க, பெரிய சைஸ் பாத்ரூமாகவே வந்துடும். இதுவும் வெஸ்டர்ன் டைப்லேயே கொடுத்துருவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க ஒர்க்கு கம்ப்ளீட் ஆச்சு. பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். பேங்க் லோன் பார்த்தீங்கன்னாங்க 70 to 80% வரைக்குமே பண்ணிக்கலாம். சிபில் ஸ்கோர் பொறுத்து வந்துருங்க. இந்த வீட்டுக்கு இடத்துக்காரர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னாங்க 45 லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்துங்க குறைச்சி பேசியும் வாங்கி தந்துடலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.